Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆமீன். ஏதோ ஒரு காரியத்தினால சோர்ந்து போயிருக்கீங்களா? என்னால் இதை செய்து முடிக்க முடியுமா? என்னால் இதில் வெற்றி பெற முடியுமா? என்னால் இதை சாதிக்க முடியுமான்னு கலங்கிட்டு இருக்கீங்களா? ஒரு வியாதி வந்துடுச்சு, இல்லை ஒரு பலவீனம் வந்துடுச்சு, என்னால் எப்படி முடியும்னு நினைக்கிறீங்களா? கலங்காதீங்க. உங்களை பலப்படுத்துகிற இயேசு சொல்கிறாரு, நான் உன்னை கொண்டு காரியத்தை செய்வேன். தைரியமாக சொல்லுங்க, என்னை பலப்படுத்துகிற இயேசுவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. நான் சாதிப்பேன், நான் ஜெயிப்பேன், நான் ஆசீர்வாதமாக இருப்பேன், ஆண்டவர் எனக்காக செய்வார்னு தைரியமாக சொல்லுங்க. இன்னைக்கு ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பாதிப்பு வந்திருக்கலாம், இல்லை ஒரு பலவீனம் வந்திருக்கலாம், சூழ்நிலைகள் நெருக்கம், முடியுமான்னு கலங்குறீங்களா? நிச்சயமாக முடியும். இயேசு கிறிஸ்து கூட இருந்தால் கண்டிப்பாக முடியும். அந்த இயேசு தான் சொல்கிறாரு, நான் உன்னை பலப்படுத்துகிற தேவன். ஆமீன். என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும்னு தைரியமாக சொல்லுங்க. என்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன். God bless you.